அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to foodie with Binu channel. இன்றைக்கி நம்ம வந்து செய்து காமிக்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். அதை வந்து தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்கின் எல்லாம் எடுக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு கத்தி வச்சோ ஏதாவது ஒன்று வச்சு சீவிக்கிடுங்க. சீவிட்டு அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு நல்ல குட்டி குட்டியாக வந்து அதை கட் பண்ணும்போது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ எல்லாம் நமக்கு ஸ்கின்னெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ குட்டி குட்டியாக வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். தண்ணியில் போட்டதுக்கப்புறம் கையில் இந்த கிழங்கு மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ஒரு மாதிரி லைட்டாக ஒரு பதம் மாதிரி வரும். அதனால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த தண்ணியும் விட்டு க்ளீன் பண்ணி இப்போ நம்ம குக்கரில் போட்டு எடுக்கலாம். இதில் வந்து முழுகிற அளவுக்கு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு கால் கப்பு தண்ணி தான் நீங்கள் விடணும். அப்போ தான் வந்து நல்ல விசில் அடித்தாலும் அது கலங்க ஒன்றும் செய்யாது. நான் ஒரு விசில் போட்டு இப்போ எடுக்க போகிறேன். இப்போ ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் நான் எடுத்து பாருங்கள். இப்போ லைட்டாக தண்ணி இருந்தது, அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கோகோனட் ஆயில் விட்டதுக்கப்புறம் கடுகு, காஷ்மீர் சில்லி, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்செண்ணம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிடுங்க. கறிவேப்பிலை அதை போட்டு வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம சிக்கன் மசாலா, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி அவிச்சு தட்டும்போது நிறைய ஆயில் வேண்டாம். அதுக்காக தான் நான் வந்து குக்கரில் ஒரு விசில் போட்டு நம்ம எடுத்தது. இப்போ அதை வந்து சைடு ஓரமாக எல்லாம் நீக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் எடுக்க வேண்டாம் இல்லையா, அதுக்காக 2 முட்டையை அந்த நடுவிலே விட்டேன். நடுவில் விட்ட உடனே உடனே வந்து கிளறி வந்து எடுக்க வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் போட்டுக்கிடுங்க. நான் உருளைக்கிழங்கு அவிக்கும்போது உப்பு போட்டாச்சு, அதனால் வேண்டாம், அந்த உப்பு கரெக்டாகவே இருக்கும். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தீயையும் வந்து ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நடுவுலனே கிளறி கிளறி விடக்கூடாது, இல்லைன்னா உடஞ்சிரும் உருளைக்கிழங்கு எல்லாம். அதனால் சைடு ஓரமாகவே கிளறி எடுங்க. சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.